கந்தரநுபூதி பாடல் 81. பெரியோரெனினும் புலையோரெனினும் சிறியோரெனினும் தெளிவோர் அவரோ குறியோரெனினும் குருவார் அருள்வான் நெறியோடொழுகும் நிலை பெற்றிடினே. பெரியோர் எனினும் புலையோர் எனினும், பெரியோராக இருந்தாலும் சரி, புலையோரான தாழ்ந்தவராக இருந்தாலும் சரி, சிறியோர் எனினும் தெளிவர் அவரோ, சிறியவராக இருந்தாலும் உண்மையான தெளிவு ஞானமுடையவராக இருந்தால், குறியோர் எனினும் குருவாய் வருவான். குற்றம் கொண்டவராக இருந்தாலும் அவர்கள் உண்மையான நெறியிலே நடந்தால் குருவாக வந்து முருகன் அருள் புரிவான். நெறியோடொழுகும் நிலை பெற்றிடினே, அதாவது நெறியோடு சரியான பாதையில் நடந்தால் அந்த உயர்நிலையிலான மனிதனின் உயர்வை அடைய முடியும். முருகனை அடைந்து முத்தி நிலை பெற்று மனிதன் சிறந்த பேரானந்தம் பெற முடியும். மனிதன் பெரியவன், சிறியவன், தாழ்ந்தவன், குற்றமுடையவன் என எந்த நிலையில் இருந்தாலும் அவன் உண்மையான நெறியில் அறத்தோடும் தர்மத்தோடும் வாழ்வானாகில் இறைவனே குருவாக வந்து வழிகாட்டி அவனுக்கு முத்தி இன்பத்தை கொடுப்பார்.